தர்மாவும் பெண் தானே சிறுகதை. ஆசிரியர் கா. பஞ்சபகேசன் அவர்கள். பாதி மூக்கில் இறங்கியிருந்த பழைய மூக்கு கண்ணாடியின் ஊடே பாதி வழுக்கையில் நரைத்து இருந்த தலைகேசத்தை தடவி விட்டு கொண்டே தலையை உயர்த்தி கொண்டு தம் உத்தியோக உடுப்புடன் 10ஆம் வகுப்புக்குள் வந்து நின்ற தபால்காரர் வகுப்பை ஒரு நோட்டம் விட்டார். கையில் தபால் கட்டு, கையிடுக்கில் பழைய குடை, பார்வையில் தள்ளாமை கலந்த கூர்மை. இத்தனையும் அந்த பகல் 12 மணி போதில் கணக்கு பாடத்தின் சுழலில் மூழ்கியிருந்த மாணவ மாணவிகளுக்கு எதிரே எத்தனை ஆறுதல் அளித்து அவர்கள் அனைவரையும் சிரிக்க வைத்தன. தபால்காரர் அந்த சிரிப்பை பொருட்படுத்தவில்லை. தர்மநாயகி அம்மா இந்த வகுப்பு தானே? அமைதியாகத்தான் கேட்டார் தபால்காரர். வகுப்பில் குபீர் என்று மீண்டும் சிரிப்பு எழுந்தது. அவர் மாணவியின் பெயரை மட்டும் அழைக்காமல் அம்மா என்ற மரியாதை சொல்லையும் சேர்த்து அல்லவா அழைத்தார். 7-8 பேர் இருந்த மாணவிகள் பக்கம் சலசலப்பு. தர்மா, உனக்கு தபால். என்னடி இங்கே தபால் வருகிறது? இதற்குள் கணக்கு உபாத்தியாயர் அழைக்க தர்மநாயகி தன் இருப்பிடத்தை விட்டு எழுந்து வந்தாள். ஆசிரியருடைய மேஜை மேல் தபால் கட்டை வைத்துக் கொண்டே அதனின்று ஒரு மணியாடர் பாரத்தையும் கடிதத்தையும் எடுத்து தர்மநாயகியின் கைகளில் கொடுத்தார் தபால்காரர். வகுப்பில் இப்போது நிசப்தம். ஆசிரியர் கொடுத்த பேனாவால் கையெழுத்து போட்டாள் தர்மநாயகி. 5 ரூபாய் நோட்டு ஒன்றை தபால்காரர் அவள் கையிலே கொடுத்துவிட்டு புறப்பட்டு விட்டார். தன் இருப்பிடத்துக்கு புறப்படவிருந்த தர்மநாயகியை கணித ஆசிரியர், அவர் வயதில் கொஞ்சம் பெரியவர்தான், கொஞ்சம் இரு அம்மா என்றார். அவள் நின்றாள். தபால்காரர் வெளியில் சென்ற பிறகு, என்னம்மா பள்ளிக்கூடத்துக்கு என்று இழுத்தார். எங்க அக்கா டெல்லியிலிருந்து அனுப்பியிருக்கா சார்? ஆசிரியர் மீண்டும் கேட்டார். உன் அக்கா இங்கே அனுப்புவானேன்? உங்கள் வீட்டு விலாசத்துக்கே உனக்கு? என் கை செலவுக்கு அக்கா அனுப்பியிருக்கா சார். பென்சில் ரப்பர் வேணும்னா கூட நான் இங்கே மாமாவுக்கு தொந்தரவு தர வேண்டியிருக்கிறதே. சொல்லிக்கொண்டே அவள் தன் இருப்பிடத்துக்கு போய் உட்கார்ந்து விட்டாள். கடிதத்தை பிரித்து வாசகத்தை படிக்க ஆரம்பித்தாள். அன்புள்ள தர்மநாயகிக்கு உன் அக்கா அநேக ஆசி. நீ நன்றாக படிப்பாய் என்று நம்புகிறேன். சும்மா சினிமா பாட்டுகளை பாடிக்கொண்டு நேரத்தை வீண் போக்காதே. வீட்டில் யாரையும் தூக்கி எறிந்து பேசாதே. கூட பிறந்தவள் இப்படி எழுதுகிறாளே என்று எண்ணிக்கொள்ளாதே. நாம் இருவரையும் இந்த உலகத்தில் விட்டுவிட்டு நம் தாய் தந்தையர் சென்ற பிறகு நம் மாமா நம்மை வளர்த்து எனக்கு கல்யாணம் செய்து கொடுத்து உன்னையும் படிக்க வைத்து கொண்டு வருகிறார். அவர் மனம் வருந்தும்படியாக நீ எதுவும் நடந்து கொண்டு விடாமல் இரு. நான் இப்படி மாமாவுக்கு தெரியாமல் உனக்கு பள்ளிக்கூடத்துக்கு பணம் அனுப்புவதும் தப்பிதம்தான். நன்றாக படி. உன் அன்புள்ள அக்கா ரங்கமணி.
கடிதத்தை சுக்கல் சுக்கலாக கிழித்து மேஜை கடியில் போட்டாள் தர்மநாயகி. வருகின்ற லீவுக்கு டெல்லிக்கு ரங்கமணியின் வீட்டுக்கு போகும்போது 5 ரூபாய் அனுப்பி இத்தனை உபதேசமும் செய்யணுமாடியம்மா என்று கேட்க துடித்தது அவளுடைய நெஞ்சம். மேலே வகுப்பு பாடத்தில் கவனம் பதிக்க முனைந்தவளின் நெஞ்சத்தை ஏதேதோ எண்ணங்கள் கவர்ந்து இழுத்தன. தர்மநாயகிக்கு இயற்கையிலேயே நல்ல குரல் உண்டு. சங்கீத சாதகம் இருந்தால் அவள் நன்றாக பாட முடியும். அவள் இருக்கும் குடும்ப சூழ்நிலை அதற்கெல்லாம் இடம் தர முடியாது. 15 வருட காலமாக ரங்கமணியையும் தர்மநாயகியையும் தம் குடும்ப பாரத்துடன் காப்பாற்றி வரும் அனந்தகிரியை ஒரு நல்ல மனிதர் என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த 2 குழந்தைகளையும் அனாதைகளாக்கிவிட்டு சென்ற தம் தமக்கையையும் அவளுடைய புருஷனையும் பற்றி அவர் ஒரு நாள் கூட இத்தனை வருடங்களில் குறை கூறி பேசாமல் தாமும் தம் மனைவியும் தம் குழந்தைகளும் சாப்பிடுவதை அவர்களுக்கு வித்தியாசம் பாராட்டாது அளித்து காப்பாற்றி வந்து இருக்கிறார். சென்ற வருடம்தான் அனந்தகிரி ரங்கமணிக்கு திருமணம் செய்து வைத்தார். டெல்லியில் மத்திய சர்க்கார் அலுவலகத்தில் அவளுடைய கணவருக்கு எழுத்தர் வேலை. திருமண செலவுகள் அவர் சக்திக்கு மீறியனவாகவே இருந்தன. அந்த திருமணத்துக்காக வாங்கிய கடன்கள் இன்னமும் கூட தீராமல் இருக்கின்றன. அன்று அலுவலகத்திலிருந்து திரும்பிய அனந்தகிரி களைப்புடன் சாய்வு நாற்காலியில் சாய்ந்தார். அவருக்கு நேர் எதிரே தரையிலே உட்கார்ந்து ஏதோ படித்து கொண்டிருந்த தர்மா அவர் உட்கார்ந்ததும், மாமா, இந்த வீட்டிலே பாடக்கூட எனக்கு உரிமை கிடையாதா என்று கேட்டாள். அனந்தகிரி ஊகித்து கொண்டார். வீட்டிலே அவளுக்கும் அவர் மனைவிக்கும் இடையே ஏதோ சலசலப்பு நிகழ்ந்து இருக்கிறது என்று. இதற்குள் அவர் மனைவி குந்தளம்மாளோ அங்கு வந்து விட்டாள். அடுத்த வாரம் அரை பரீட்சையாயிற்றே, பாடத்தை படிக்காமல் இப்படி பாட்டு பாடிக்கொண்டு இருக்கிறாயே என்று கேட்டேன், அது தப்பிதமா என்று கேட்டாள் குந்தலம்மாள். உடனே சீறி பாய்ந்தாள் தர்மநாயகி. மாமி, நீ இப்படியா சொன்னாய்? நீ இப்படி சொல்லி இருந்தால் மாமாவிடம் கம்ப்ளைண்ட் பண்ணுவதற்கு எனக்கு என்ன பைத்தியமா? மாமா, சினிமாவில் பின்னணி பாடுகிறதாக எண்ணமா உனக்கு? சினிமா ஃபேஸ் கட், சினிமா குரல், பேஷ் பேஷ், நீ எங்கே பரீட்சையை ஒழுங்காக எழுதப் போகிறாய் என்று இப்படியெல்லாம் மாமி சொன்னாள் மாமா. குந்தலம் அனந்தகிரியை பார்த்து தனிவானதும் தெளிவானதுமான குரலில் சொன்னாள். நான் ஏதாவது சொன்னால் உங்களுக்கும் அது இப்போது வித்தியாசமாகவே படும். நான் எதுவும் இனிமேல் இந்த பெண் சம்பந்தமாக பேசவே மாட்டேன். ஆனால் ரங்கமணியை ஒரு இடத்தில் கொடுத்து இருக்கும் நம்முடைய பொறுப்பு இவளுடைய விஷயத்திலும் நிறைவேறுகின்ற வரையிலும் அந்த பொறுப்பு பூர்த்தியாகவில்லை என்று மட்டும் உங்கள் காதில் போட்டு வைக்கிறேன் என்று கூறிவிட்டு குந்தலம் அங்கே நிற்காமல் விடுவிடுவென்று உள்ளே சென்று விட்டாள். அனந்தகிரி, நீ படியம்மா என்று மட்டும் பெருமூச்சுடன் கூறிவிட்டு தம் காரியங்களில் ஈடுபட தொடங்கினார். பாடத் தெரிந்தவர் எவரும் பாடுவதில் குற்றமில்லைதான். இயற்கை அழகு உள்ளவர் எவரும் தன் அழகை பற்றி மிகைப்படுத்தி எண்ணிக்கொள்ளுவதிலும் தவறு இல்லைதான்.
இரண்டும் தர்மாவுக்கு உண்டு. ஆனால் அதில் அலட்சியமும் கர்வமும் சுபாவத்தில் பெரிய குறைகளாக நிறைத்து விட்டன. அவர்கள் வீட்டுக்கு எதிரே ஒரு இன்ஜினியர் குடும்பம். இன்ஜினியர் அடிக்கடி கேம்ப் போய்விடுவார். அவர் மனைவியும் குழந்தைகளும் அவருடைய தம்பியும் தான் வீட்டில் இருப்பவர்கள். அந்த தம்பி கல்லூரியில் படிப்பவன். ஏப்ரலில் நடைபெற்ற சர்வகலா சாலை பரீட்சையில் தவறிவிட்ட அவன் இப்போது செப்டம்பர் பரீட்சைக்கு எழுதியிருக்கிறான். தர்மநாயகி ஒரு நாள் தன் இனிய குரலில் உரக்க பாடினாள். கல்லூரி பாடத்திலே வாங்குவது ஜீரோதான். சினிமா பாட்டுத்தான். ஆனால் அந்த பாடல் கொண்டு வந்த வினை அதிகமே. எதிர் வீட்டு மாமி குந்தலம்மாளிடம் வந்து, ஏன் குந்தலம் இப்படி பாடலாமா? என் மைத்துன பிள்ளை மிகவும் வருத்தப்படுகிறான். என் சின்ன பிள்ளையும் இந்த தர்மாவின் வகுப்பில் தான் படிக்கிறானாமே. இவளுக்கு எந்த வகுப்பு பரீட்சையிலும் எந்த பாடத்திலும் 100க்கு 10 மார்க்குக்கு மேல் ஏறுவதே இல்லையாமே. இவள் சமத்துக்கு என் மைத்துன பிள்ளையின் புத்திசாலித்தனம் ஒன்றும் குறைந்து போய்விடவில்லை குந்தலம் என்று புகார் செய்துவிட்டு போனாள். மற்றவர் மனதை துன்பப்படுத்தும் பாட்டை பாடுவது இசை இலக்கணத்துக்கே விரோதமானது என்று எந்த இளம் பெண் அறியவில்லை. ரங்கமணியிடமிருந்து அவளுடைய அருமை தங்கை தர்ம நாயகிக்கு மணியாடர் வந்து 2 நாட்களாகிவிட்டன. தர்மா அந்த 5 ரூபாய் நோட்டை தன் கணக்கு நோட்டுக்குள்ளேயே வைத்து பைக்குள்ளாக வைத்துக் கொண்டிருந்தாள். இப்போது மாலை மணி 6:30. வாசல் முன்னால் ரேலியில் சுவரோடு சாய்ந்து உட்கார்ந்த வண்ணம் தன் எதிரே புஸ்தகம் ஒன்றை பிரித்து வைத்தபடி உட்கார்ந்து இருக்கிறாள் தர்மா. அவள் படிக்க உட்கார்ந்து இருப்பதாக அர்த்தம். மனமோ அற்புதமான சக்கரம் ஒன்றில் ஏறி எங்கெங்கேயோ சுழன்று கொண்டு இருக்கிறது. ஊரில் உள்ள தியேட்டர்களில் புது படங்கள் ஓடுகின்றன. தையல் வகுப்பு 2 ரூபாய் கட்டணத்துடன் ஆரம்பிக்கிறது. புது மோஸ்தர், நெக்லஸ், ரிப்பன்கள் வந்து இருக்கின்றன. நோட்டு புஸ்தகத்தில் இருந்த 5 ரூபாய் நோட்டு தர்மாவின் இதயத்திலே மலர்வித்த 1000 விதமான சிந்தனைகள் இவை. ஆனால் இவற்றில் எதையுமே அவளால் அந்த நோட்டை மாற்றி தனக்காக வாங்கிக் கொள்ள முடியுமா? இப்போது அவள் மிகவும் தீவிரமாக சிந்தித்தாள். ஏதோ அவளும் மிக உருக்கமாக தன் அக்காளுக்கு கடிதம் எழுதி ரங்கமணியும் தன்னால் இயன்ற அந்த ரூபாயை அவளுக்கு அனுப்பிவிட்டாள். ஆனால் ஒரு பென்சில், ரப்பர் ஆகியவற்றுக்காகவும் கூட அந்த பணத்தை தன்னால் பயன்படுத்தி கொள்ள முடியுமா என்று தர்மா சிந்திக்க ஆரம்பித்த தருணத்தில் அவள் நெஞ்சத்தில் சற்றே பயம் குடி புகுந்து கொண்டது. பணம் வந்தது என்று மாமாவிடமோ மாமியிடமோ சொல்லியிருக்கலாமோ என்று தர்மா நினைத்தாள். இப்போது பணம் வந்து 2 நாட்கள் ஆகிவிட்டன. வீட்டு கூடத்திலே சாய்வு நாற்காலியில் தமது வழக்கமான சிந்தனைகளில் ஆழ்ந்தபடி அனந்தகிரி அமர்ந்திருந்தார். அப்போது சார், வாசலில் குரல். அனந்தகிரி வாசல் பக்கமாக திரும்பினார். ஜவுளிக்கடை செட்டியார் கடை பையனை அனுப்பியிருந்தார். ரங்கமணியின் கல்யாணத்துக்காக வாங்கிய ஜவுளி தினுசுகளுக்காக கொடுக்கப்பட வேண்டிய தொகையில் இன்னும் கணிசமான அளவு பாக்கியிருந்தது.
இந்த மாத சம்பளத்திலாவது கொஞ்சம் கொடுத்து விடும்படி செட்டியார் கண்டித்து சொல்லிவிட்டு வர சொன்னார் சார் என்றான் கடைப்பையன். சரியப்பா என்றார் அனந்தகிரி. முகம் சுருங்கியதைப் போலவே அவர் குரலிலும் சுரத்து இருக்கவே இல்லை. பையன் போன பிறகு குந்தலம் அனந்தகிரியிடம் வந்து, முதல் தேதி சம்பளம் வந்ததும் முதல் காரியமாக அதில் பாதியை எடுத்து ஜவுளி கடை பாக்கியை கொடுத்து விடுங்கள். நாம் வேறு எத்தனையோ செலவுகளை குறைத்து சமாளித்து விடுவோம் என்றாள். அனந்தகிரி சிரித்தார். இப்போது தேதி 25 தான் ஆகிறது குந்தலம். இப்போதே நம்மிடம் முழுசாக 1 ரூபாய் பணம் கிடையாது. ஆமாம் என்றாள் குந்தலம். அவருடைய கடைக்குட்டியும் 4 வயது பாலகனுமான பாபு அப்போதுதான் நன்றாக இருமிவிட்டு சற்றே அந்த களைப்பில் கண் அயர்ந்திருந்தான். அனந்தகிரி தொடர்ந்து கூறினார். பாபுவுக்கு மருந்து தீர்ந்து 2 நாட்களாகிவிட்டன. அதற்கு 4 ரூபாய் பணத்துக்காக இதுவரையிலும் 4 பேரை கைமாத்து கேட்டுவிட்டேன். யாரிடம் உபரியாக இப்பொழுதெல்லாம் பணம் இருக்கிறது குந்தலம்? குந்தலம் உள்ளே சென்று விட்டாள். அனந்தகிரி கண்ணை திறந்து கொண்டே சிந்தனை வித்தையில் அமிழ்த்து விடும் தன் இயல்பிலே ஆழ்ந்து விட்டார். பாபுவுக்கு மருந்து வாங்க கையில் காசு இல்லை. தர்மாவுக்கு நன்றாக தெரியும் அந்த மருந்தின் விலை 4 ரூபாய் சொச்சம்தான் என்று. அவன் 4 நாட்களாக ஒரே இருமலாக இருமிக் கொண்டு இருக்கிறான். அவள் மனம் பதை பதைத்தது. கை செலவுக்கு அக்கா அனுப்பியிருக்கிறாள் சார் என்று ஆசிரியரிடம் கூறிய அந்த பணத்தின் தேவை அவள் நெஞ்சை உறுத்தியது. இரவின் பின் ஜாமம் இருக்கும். திடீரென்று தர்மா விழித்து கொண்டாள். அடுத்த அறையில் அவன் மாமாவும் மாமியும் தன்னை பற்றி உரையாடி கொண்டிருப்பது அவள் காதில் நன்றாக விழுந்தது. குந்தலத்தின் குரல். நான் சொல்லுகிறேன் என்று நினைத்துக் கொள்ளாதீர்கள். நேற்று அவள் நோட்டு புஸ்தகங்களை புரட்டி கொண்டு இருந்தேன். ஒரு நோட்டு புஸ்தகத்தில் 5 ரூபாய் நோட்டு ஒன்று வைத்திருந்தாள். அவளிடம் ஏது பணம்? நீங்கள் கொடுத்தீர்களா? அது எனக்கு தெரியும் என்று அனந்தகிரி அமைதியாக பதில் அளித்தது குந்தலத்துக்கு மட்டுமன்றி அடுத்த அறையிலிருந்த தர்மாவின் நெஞ்சையும் திடுக்கிட வைத்து விட்டது. அவளுடைய கணக்கு வாத்தியாரை இன்றைக்கு மாலையில் கடை வீதியில் பார்த்தேன். அவர் சொன்னார், என்னிடம் இதை தர்மா பணம் வந்த அன்றே சொல்லி இருக்கிறாளே என்று அவரிடம் நான் சமாளித்து கூறிவிட்டேன். அதற்கில்லை மிஸ்டர் அனந்தகிரி, கூடிய வரையிலும் பள்ளிக்கூடத்துக்கு கடிதங்கள் வருவது தவிர்க்கப்பட வேண்டும், அது நல்லது இல்லையா என்று அவர் சொல்லிவிட்டு சென்றார். ஏதோ கை செலவுக்காக வேண்டும் என்று ரங்கமணியை கேட்டு எழுதியிருப்பாள் போல இருக்கிறது. அந்த பெண்ணுக்கும் மூளை மழுங்கி போய் விட்டிருக்கிறது. மிகவும் கஷ்டப்பட்டுத்தான் இந்த 5 ரூபாயை அவள் அனுப்பியிருக்கிறாள். அக்காவிடமிருந்து பணம் வருவது தவறு இல்லை என்றாலும் அது பள்ளிக்கு வந்ததை எண்ணி ஆச்சரியப்பட்டதாகத்தான் ஆசிரியர் சொன்னார். ஏதோ குழந்தைத்தனம். நான் இவளுக்கு எதிலுமே குறை வைக்கவில்லை. அதை பகவான் அறிவார். இவளுக்கு பணம் வந்தால் அதை நான் பாபுவின் மருந்துக்கு கூட உபயோகப்படுத்திக் கொள்வேனா என்று குந்தலம் சொல்லி முடிக்கும் முன்னால், மாமி மாமி என்னை மன்னித்து விடுங்கள், இந்த தப்பிதத்தை நான் இனிமேல் செய்யவே மாட்டேன் என்று அழுது கொண்டே எழுந்து அடுத்த அறைக்கு ஓடினாள் தர்மநாயகி.
பாபுவின் மருந்து செலவுதான் இப்போது என்னுடைய மிக தேவையான கை செலவு என்று தர்மா கூறினாள். மறுநாள் காலையிலேயே அந்த இருமல் மருந்தை வாங்கி கொண்டு வந்தவுடன் அகங்காரத்தினாலும் அலட்சியத்தாலும் நிம்மதி காண முடியாத அவளுடைய நெஞ்சம் இப்போதுதான் நிம்மதியை கண்டாற் போல இருந்தது. அன்பானவர்களை, பஞ்சாபகேசன் அவர்கள் எழுதிய தர்மாவும் பெண் தானே சிறுகதை நிறைவு பெற்றது. நன்றி.